ஸோ பார்வையை தாழ்த்துவது ரத்துல் பசர் வந்து ரொம்ப இந்த காலத்தில் சிரமமான ஒரு விஷயமா ஆயிடுச்சுங்க. அப்படி ஃபித்னாக்கள் தலைவிரித்து ஆடக்கூடிய நேரமாக இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் பலதார திருமணம். இப்போது நிறைய பேர் அதை செய்துட்டு வராங்க. ஸோ சலஃபுகள் பலதார திருமணத்தில் எப்படியெல்லாம் நீதியாக நடந்தாங்கன்றதை நம்ம பார்க்கணுங்க. நிறைய பேருக்கு பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கே தவிர அந்த பொறுப்பு இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறாங்க. ரெஸ்பான்சிபிள் பர்சன்ஸ் தான் அதை செய்யணுமே தவிர இர்ரெஸ்பான்சிபிள் பர்சன்ஸ் வந்து அதை செய்யாமல் இருப்பதே நல்லது. ஏன்னா நமக்கு ஹதீஸ் வருது, யாருக்கு வந்து இரண்டு மனைவிகள் இருந்து ஒரு மனைவி பக்கம் ஒருத்தர் சாஞ்சிட்டாரோ அவர் நரகத்தில் அதுக்காக தண்டிக்கப்படுவார் என்று, இல்லைங்களா? ஒரு பாதி சரிந்தவராக வருவார் மறுமை நாளில். ஸோ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சலஃபுகளை பார்த்தா நமக்கு தெரியும். சஹாபாக்கள் எப்படி நடந்து கொண்டாங்க, நபிஸ்லாசனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது நமக்கு தெரியும். பல மனைவிகளோடு இருந்தாலும் அவங்க நீதமாகவும் அன்பாகவும் செயல்பட்டார்கள். ஸோ சலஃபுகள் எந்த அளவுக்கு வந்து அவங்க இந்த விஷயத்தில் பேணுதலாக இருந்தார்கள் என்று பார்த்தீங்கள் என்றால் நமக்கு அறிவிப்புகள் ஆசாறுகள் கிடைக்கிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்க பார்த்தீங்கன்னா பயணத்திலிருந்து வருவாங்க. அப்போ தன்னுடைய இரண்டு மனைவிகளுக்கும் ஒரே மதிப்புடைய பரிசுகளை என்ன செய்வாங்க, கொண்டு வந்து தருவாங்க. ரெண்டு கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு வந்து தருவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அஃபன் முதலாவது விஷயம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களை தொட்டும் வர்றதில்லை. அது பொதுவான ஒரு சம்பவம், சலஃபுகள் எப்படி நடந்து கொள்வாங்க என்பது விஷயத்தில். அடுத்தது இப்போ தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிறந்த ஹலீஃபா ஆட்சியாளர். இவர் சொல்கிறாரு, மனைவியை பார்ப்பது, மனைவிகளுக்கிடையே ஒரு பார்வை கூட நியாயமாக இருக்க வேண்டும் என்று அவர் பார்த்து கொள்வார். அது அவர்களுடைய மனதிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் மனைவியை முத்தமிடுதல் கூட இந்த மனைவி எத்தனை முத்தமிடுகிறார்களோ அதேமாரி முத்தமிடுவார்கள். இன்னும் சலஃபுகள் சொல்கிறாங்க, சலஃபுகள் இந்த வீட்டில் ஒரு மனைவியோடைய வீட்டில் ஒது செய்தால் அதே மாதிரி அந்த மனைவியோடைய வீட்லேயும் கணக்கிட்டு ஒது செய்யக்கூடியவங்களாக இருப்பார்கள். மேலும் தங்களுடைய செயல்கள் மூலியமாக தங்களுடைய செயல்களில் ரொம்பவே பேணுதலாக இருப்பாங்க, மனைவியுடைய மனது பாதிக்கக்கூடாது என்பதற்காக பலதார திருமணத்தில். ஸோ இந்த அளவுக்கு நீதம் பேணுதல் செலுத்த முடியும் என்பக்கூடிய ரெஸ்பான்சிபிளான பர்சன்ஸ் தான் பண்ணமே தவிர எடுத்த எடுத்தாப்பில் பண்ணுறது சிறந்த ஒரு விஷயம் அல்ல. அவர் மறுமை நாளில் இதுக்காக பிடிக்கப்படலாம்.